அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள ஐபிஎல் தொடருக்கான ஐபிஎல் ட்ரேடிங் தற்போது அமலில் இருக்கிறது. இதன் மூலம் தங்களுக்கு தேவைப்படும் வீரர்களை அணிகள் வாங்கிக் கொள்ளலாம். பணம் அல்லது வீரர்கள் பரிமாற்றம் என்ற அடிப்படையில் இந்த ட்ரேடிங் நடைபெறுகிறது. இந்த நிலையில்தான் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியின் முன்னணி வீரரான கே எல் ராகுலை ட்ரேடிங் முறையில் வாங்கிட முயற்சி செய்து வருகிறதா. இதற்காக இருபத்தைந்து கோடி வரை ராகுலுக்கு கொடுக்க அந்த அணி முன் வந்துள்ளதா. அத்துடன் கேப்டன் பதவியையும் அளிக்க பிளான் செய்து வருகிறதாம். முன்னதாக லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணியின் கேப்டனாக இருந்த ராகுல் அணி உரிமையாளர் கோயங்காவுடன் ஏற்பட்ட மனக்கசப்பால் லக்னோவை விட்டு வெளியேறி டெல்லியில் தஞ்சமடைந்தார். அங்கு அவருக்கு கேப்டன் பதவியை அளிக்க முன் வந்தும் கூட அதை மறுத்துவிட்டார். தற்போது கொல்கத்தா அணி கேப்டன் பதவியுடன் இருபத்தைந்து கோடி என இரட்டை ஆஃபருடன் அவருக்கு வலை விரித்திருக்கிறது. இதற்கு ராகுலின் பதில் என்னவாக இருக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.